ஜனவரி 21 புனித ஆக்னஸ். ரோமையில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த வசதியான குடும்பத்தில் கிபி 291ஆம் ஆண்டு பிறந்தார் ஆக்னஸ். சிறுவயது முதலே தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறை பக்தியில் வளர்ந்த இவர் தமது உடலும் உள்ளமும் இறைவனுக்கே உரியது என்பதில் உறுதியோடிருந்தார். கிறிஸ்தவர்கள் ரோமை தெய்வங்களை வணங்க மறுத்ததினால் கொடூரமாக கொலை செய்யப்பட 13 வயதான ஆக்னஸ் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். உரோமையர்களால் மினர்வா என்னும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட ஆக்னஸ் ரோமையர்கள் வணங்கிய சிலையினை வணங்கவும் அதற்கு தூபமிடவும் கட்டாயப்படுத்தப்பட்டார். உரோமையர்களின் தெய்வத்தினை வணங்க மறுத்ததினால் கோபமுற்ற ரோமை அதிகாரிகள் இவரை குதிரையின் பின்னால் கட்டி ரோமை வீதிகளில் இழுத்துச் செல்ல ஆக்னஸ் ஆடை கிழிபட்டு அரை நிர்வாணமாக நின்றார். ரோமையர்கள் தீய சிந்தனையோடு ஆக்னஸினை நெருங்கியதால் நெருங்கிய ஒவ்வொருவரும் கண் பார்வை இழந்து போக ஆக்னஸ் ஆண்டவரிடம் அவர்களின் பாவங்களை மன்னிக்கும்படி ஜெபித்தார். என் உடலும் ஆன்மாவும் இறைவனுக்கே உரியது என்று கூறி ஆண்டவரிடம் ஜெபித்துக் கொண்டிருந்த ஆக்னஸினை சுற்றி கட்டைகளை அடுக்கி தீ மூட்ட எவ்வளவு முயன்றும் தீ பற்றாததினால் கிபி 304ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் நாள் தலை வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். என் உயிரே போனாலும் ரோமையர்கள் வணங்கும் சிலை தெய்வங்களுக்கு வணக்கம் செலுத்த மாட்டேன் என்று கூறி ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள் என்று சான்று பகர்ந்த ஆக்னஸினை திரு அவை புனிதராக உயர்த்தி திருமண நிச்சயமானவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஆக்னஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் திருமணமாகாமல் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும் அவர்களை இறைவன் ஆசீர்வாதங்களால் நிரப்பும்படியாகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.